வணக்கமுங்க, இது உங்கள் Kongu Uzhavan channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இயற்கை முறையில் karuppu kavuni சாகுபடி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கே புதுசு தாங்க. இது நம்ம ஊரில் யாருமே இந்த பயிர் பார்த்தது கூட இல்லை. நானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன். சரி எப்படியோ போட்டுறோன்னு சொல்லி போட்டு தான் இந்த டைம் போட்டிருக்குறாங்க. பார்த்திங்கன்னா விதைனா பக்கத்தில் ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுறாருங்க, அவர்கிட்டயே வாங்கி நாம் உப்பு கரைசலை விதை நேர்த்தி பண்ணி தாங்க விதைச்சோம். உப்பு கரைசல்னால் ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு முப்பது கிராம் ஐம்பது கிராமுங்க. ஒரு அந்த உப்பு போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு நல்ல மொட்டை எடுத்து உள்ளே போட்டிங்கன்னா ஒரு ரூபா காசு அளவுக்கு முதங்கணுங்க அந்த தண்ணியில். அதுதான் பதம். அதுக்குள்ளே நெல்லை கொட்டிங்க, அந்த மேலே முதங்கிறது, நான் சென்டரில் முதங்கிறது அதெல்லாம் அக்கட்டை எடுத்து போட்டு நல்லா கீழே இருக்கிற நெல்லை மட்டும் எடுத்துங்க. நல்லா தண்ணியில் அக்கட்டை சுத்தமாக கழுவி நாலஞ்சு டைம் கழுவி அதுக்கப்புறம் ஊற வச்சு எப்பவும் போல தாங்க. அதுக்கப்புறம் எப்போ நார்மல் நாற்று விட்றோம்லங்க அதே மாதிரி தாங்க, எந்த ப்ரொசீஜரும் மாற்றலை. நாற்றாங்கால வேணுங்க அடி உரம் நல்லா கொடுக்கணுங்க. மாட்டு எருவோ ஆட்டு எருவோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மண்புழு உரம், கம்போஸ்ட்டு இது மாதிரி ஏதாவது அதிகமாக கொடுத்தா தான் நல்லா இது நாற்று தரமாக வருதுங்க. நாம் எதுவுமே கொடுக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈக்கி ஈக்கியாக வந்ததுங்க. அதனால் அடி உரம் கொடுத்துக்குங்க. நான் மேலுரம் தான் கொடுத்தோம். மேலுரம் என்ன கொடுத்தோங்கன்னா மீன் அமிலம் ரெண்டு தாட்டு கொடுத்தோங்க. அது பார்த்தீங்கன்னா அப்புறம் புண்ணாக்கு ஒரு அரை கிலோ புண்ணாக்கு இருக்குங்க இந்த நாற்றாங்காலுக்கு, ஒரு கிலோ நெல்லுக்குன்னு வைங்க, அது கொடுத்தோம். வளர்ச்சி நல்லா இருந்ததுங்க. ஒரு மாதத்துல நாம் நடவு போட்டோம். இருபது நாளில் போட்டால் நல்லதுங்கிறாங்க. ஒரு மாதத்துல தான் போட்டோம். ஆனால் நல்லா வளர்ச்சி, உயரம் ஒரு அடிக்கு மேலேயே வளர்ந்துருந்ததுங்க. ஆனால் அல்ல வாது வராது கொஞ்சம் இதாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கலரு பார்த்தீங்கன்னா நல்ல ப கரும்பச்சையெல்லாம் ஆகாதுங்க. இந்த சாதாரண பச்சை கலரில் தான் இருக்கும். இது மாதிரி தாங்க. நீங்கள் அடியுரம் நல்லா கொடுத்துடணுங்க. மெயினாக சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் பாருங்க. இது பட்டன்னு பார்த்தீங்கன்னா சம்பா பட்டத்தில் மட்டும்தாங்க வைக்க முடியும். மீதி பட்டத்தில் வச்சிங்கன்னா கருது வராதுங்க. இந்த எடப்போகம் வைப்பாங்க அந்த ஜனவரி மாதம் அது மாதிரியெல்லாம் வச்சாங்கன்னு வைங்க, கருதே வராதுங்க. பயிர் வேணால் நல்லா ஆள் உயரம் வரும், நாலஞ்சடி வரும், ஆனால் கருதே வராதுங்க. அது ஒரு பக்கம் பார்த்தேங்க, அது உண்மைதானுங்க. ஒரு ரெண்டு ஏக்கரா வச்சு கருதே வரலைங்க. அதனால் பட்டத்தை பார்த்துக்குங்க. புரட்டாசி முடியறதுக்குள்ளே நடவு போட்டுருவணுங்க. அது மாதிரி நடவு போடுற பார்த்துக்குங்க. நடவு போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை நாள் நடவு முறையில் இருபது நாள் நட்டலாம், பாஞ்சு நாள் நட்டலான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி என்னன்னு தெரியலைங்க. நானும் அது மாதிரி தான் போடலான்னு நினச்சேன். ஆனால் என்னால் முடியலைங்க. முப்பதாவது நாள் தான் நடவு போட்டோம். ஆனால் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்லா தூர் கட்டுச்சு. அதனால் அதில் பெருசாக வித்தியாசம் இல்லைங்க. இருபது நாள் நட்டினா இன்னும் நல்லா வருங்க. அது உண்மை தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நடவு வயல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளது ஆறு வயலாக இருக்குதுங்க. அதில் மூணு வயல் பார்த்திங்கன்னா கொழிஞ்சி விதைச்சிருந்த காடு, அதனால் கொஞ்சம் அது நல்லா இருக்குங்க. இன்னும் மூணு வயல் வந்து சும்மா மாடு மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. அதனால் இதில் இந்த இந்த காட்டை பொறுத்த வரைக்கும் மாடு எப்போவுமே வருஷம் பூரா மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் மட்டும்தான் நெல் இருக்கும். மீதி நாள் பூரா மாடு மேய்ஞ்சிட்டே இருக்குங்க. அதனால் பெருசாக எதுவுமே அடியுரம் கொடுக்கலிங்க. அவங்க கொடுக்க வேண்டான்னாங்க. அப்படி கொடுத்தா சாஞ்சிரும், பயிர் வந்து சாஞ்சிரும், அதனால் நீங்கள் எதுவுமே கொடுக்காதீங்க, அது பாட்டுக்கு தானாக வளருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் அடியுரம் எதுவுமே கொடுக்கலிங்க. இருந்ததே அந்த கொழிஞ்சி ஒன்று ரெண்டு இருந்ததுங்க. அதை அப்படியே ஓட்டி விட்டு ஒரு ரெண்டு அளவு குறையளவு ஓட்டுனுங்க.
சேத்துலேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடவுக்கு ரெண்டு அளவு நாலு அளவு மொத்தம் ஆகுதுங்க. ஓட்டி போட்டு நல்லா நிறவிட்டேங்க. சுத்தமாக தண்ணி ஏகம் நிற்கிறாப்புல நிறவிடணுங்க. தண்ணி தாங்க மெயின். ஏகம் தண்ணி நின்னாதான் பில்லு வராதுங்க. ஏன்னா நம்ம களைக்கொல்லியும் பயன்படுத்த முடியாது. அதனால் எந்த அளவுக்கு சமமாக தண்ணி நிறுத்துகிறோமோ அந்த அளவுக்கு களை கட்டுப்பாடு ஈஸியாக பண்ணிக்கலாம். அப்புறம் நடவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடிங்க. கவுரு பிடிச்சி தான் நட்டோம். தெற்கு வடக்கில் கவுரு பிடிச்சிங்க. அந்த கவுத்துல ஒவ்வொரு டொயின் கட்டிட்டேங்க. ஒரு அடிக்கு ஒரு அடி. இப்படி பார்த்தாலும் ஒரு அடி இருக்குங்க, இப்படி பார்த்தாலும் தெற்கு வடக்குலேயும் ஒரு அடி, கிழக்கு மேற்குலேயும் ஒரு அடிங்க. அதனால் கொஞ்சம் இது மாதிரி கேப் நல்லா விட்டுறணுங்க. நீங்கள் இருபது நாள்லேயே நட்டுறீங்கன்னா ஒன்றரை அடி விட்டுக்குங்க. ஒன்றே கால் அடி ஒன்றரை அடி. மண்ணை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இருக்கிற காடாக இருந்தால் ஒன்றரை அடி வரைக்கும் விடலாம். கொஞ்சம் சேறு போகிற காடாக இருந்தால் ஒன்றே கால் அடி வரைக்கும் விடலாங்க. அதை அந்த பார்த்து நீங்கள் உங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் பார்த்துக்கோணுங்க. ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் மாறும். நம்ம ஃபீல்டுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ தெரிஞ்சு ஒரு ஒன்றே கால் அடி வரைக்கும் வைக்கலாங்க. நம்மளும் சேறு போகிற காடு தான். ஒன்றே கால் அடி வச்சாலும் நல்ல வளர்ச்சியாக இருந்தால் அது காட்டை கட்டிக்குதுங்க. தண்ணின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காட்டை இறுகு விடுங்க. அது இறுகுனாத்தான் வேர் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இறுகாமல் சேறு இருந்துகிட்டே இருந்ததுன்னா சீக்கிரம் வேர் பிடிக்க மாட்டேங்குதுங்க. அதனால ஒரு ரெண்டு நாளைக்கு தண்ணியை சுத்தமாக வடித்து இறுகுட்டிங்கன்னா அடுத்து வேர் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறுத்திகிட்டே இருக்கணுங்க. ஏன்னா பில்லு வந்துடும். மூணு நாளுக்கு மேலே தண்ணி நிறுத்தினு காய வச்சிங்கன்னு வைங்க, பில்லு வந்துடும். அதனால் அதையும் பார்த்துக்கோணுங்க, காடு இருக்கிறதையும் பார்த்துக்கோணும், பயிர் நல்லா வரதையும் பார்த்துக்கோணுங்க. இது மாதிரி தாங்க. நான் பார்த்தீங்கன்னா முதல் கொஞ்சம் முழிச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இறுகு இருக்குட்டுன்னு சொல்லி தண்ணி சுத்தமாக வடிச்சு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தளவு பிடிச்சதுங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வேலை செஞ்சுருக்குறேங்க. இந்த வீடியோவில் இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு பாஞ்சு நாளைக்கு மேலே ஆனது. அப்புறம் ஒரு மாதத்துக்கு மேலே ஆனதால் இன்னும் பின்னாடி வரும் பாருங்க. நல்ல வளர்ச்சிங்க. இன்னும் இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணேன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. தொடர்ந்து பார்க்கணும்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாமளும் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கிறேங்க. என்னோடய அனுபவத்தை தான் சொல்கிறேன். மித்த சொன்னதெல்லாம் சொல்லுங்க. நான் என்ன செஞ்சு பார்க்குறேனோ அதை தான் சொல்கிறேன். அதனால் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனுக்குடன் நான் என்னென்ன இது ப பண்ணுறேனோ அதெல்லாம் அப்படியே எடுத்து போடுறேங்க. உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், நீங்கள் பார்த்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. சரிங்களா? ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.